மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இரவு முதல் கொட்டி தீர்த்த கனமழையால் நீதிபதி மற்றும் அரசு அலுவலர்கள் குடியிருப்பில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஞானவேலிடம் கேட்டு பெறலாம். ஞானவேல், வணக்கம். மயிலாடுதுறை பகுதியில் மழையின் அளவு எவ்வாறாக இருக்கிறது? அந்த பகுதியில் மழையால் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது? பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியில் நேற்று இரவு முதல் இன்று அதிகாலை வரை 22 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சீர்காழி தென்பாதி பிரதான பகுதி சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கி நிற்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 6 நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஞாயிற்றுக்கிழமை பகல் முழுவதும் மழை பெய்து வந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை அதிகாலை வரை விடிய விடிய மழை கொட்டி தீர்த்தது. மயிலாடுதுறை மாவட்டத்திலே அதிகபட்சமாக சீர்காழியில் 22 சென்டிமீட்டரும் கொள்ளிடத்தில் 18 சென்டிமீட்டரும் மழை கொட்டி தீர்த்தது. இந்த கனமழையால் சீர்காழி பிரதான பகுதியில் உள்ள தென்பாதி பகுதியில் திருவள்ளுவர் செல்லும் நகர், VNS நகர் மற்றும் நீதிபதி குடியிருப்பு பகுதிகள், அரசு அலுவலர்கள் குடியிருப்பு பகுதி செல்லும் சாலை முழுவதும் மழைநீர் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி நின்றது. மேலும் அந்த பகுதியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கடைகளில் ஷட்டர்கள் வழியாக பூட்டியிருந்த ஷட்டர்கள் வழியாக தண்ணீர் உட்புகுந்துள்ளது. இதனால் கடைகளை திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் சீர்காழி தமிழிசை மூவர் மணிமண்டபம் அருகில் உள்ள 3 வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் அந்த மண்பாண்டம் தயாரிப்பு செய்யும் தொழிலாளர் வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. அந்த தண்ணீரை இறைத்து வருகின்றனர். இந்த திடீர் மழை, இந்த கனமழையால் சீர்காழி தென்பாதி VNS நகர் மற்றும் சுற்றியுள்ள நகர் பகுதிகளில் செல்லும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரை வடிய வைக்கும் பணியில் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஆண்டுதோறும் இந்த பகுதியில் உள்ள மழைநீர் வடிகால் சிறிய அளவு இருப்பதால் தண்ணீர் தேங்குவது இயல்பாக உள்ள நிலையில் இந்த கனமழையில் அதிக அளவு சாலை, பிரதான சாலை வரையிலும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மழைநீர் வடிகாலை அகலப்படுத்தி சூழ்ந்துள்ள மண்ணை எடுத்து அகலப்படுத்தி நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மற்றும் வணிகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பிரீதா.
காட்சிகளோட விவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி ஞானவேல்.